Germany டோட்முண்டில் புதிய பிரமாண்டமான பல்பொருள் அங்காடி இணைவா மார்ச் ஐந்து முதல் எட்டாம் தேதி வரை குதூகல திறப்பு விழா. இணைய வழியாக வர்த்தக சேவை புரிந்து வரும் இணைவா உங்களை நேரடியாகவும் வரவேற்க ஆரம்பமாகின்றது. இணைவா பல்பொருள் அங்காடி. Germany யில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் மிக மலிவு விலையில் பெற்றுக் கொள்வதற்கும் வரவேற்கின்றார்கள் இணைவா பல்பொருள் அங்காடி டோட்முண்ட். Germany யில் புடவை மலிவு விற்பனையில் உங்களை மகிழ்விக்கும் நியோரா ஒவ்வொரு வார இறுதியிலும் ஒவ்வொரு இடங்களுக்கு வருகை தருகின்றார்கள். பிப்ரவரி எட்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை லண்டோ. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸ்டுட்கார்ட். எழுபது வீதம் வரை விலை கழிவு. Buy two get one free. ஆடை திணுசுகள் அனைத்தும் நீங்கள் மலிவு விலையில் அள்ளிச் செல்ல நியோரா மெகா சேல்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் நீங்கள் எல்லோரும் இணைந்து எம் தமிழ் காட்சி ஊடகத்தை மேன்மை பெறச் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அந்த விருப்பத்திற்கு நீங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றீர்கள். அதற்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றி.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் நடைபெற இருக்கும் தேர்தல் தொடர்பாக பல முறைகேடுகள் நிகழ்ந்து வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பல நகரங்களில், அதாவது தேர்தல் திணைக்களங்கள் தங்களது தேர்தல் அட்டைகள் அச்சிடுவதில் சில முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக தெரிவித்திருக்கின்றன. அதாவது கணனியில் சில முறைகேடுகள் நடைபெற்ற காரணத்தினால் தபால் மூலமாக வாக்களிக்கின்ற வாக்குச்சீட்டுகளில் சில மாற்றங்கள் தன்னிச்சையாக ஏற்பட்டுவிட்டன என்று கூறியிருக்கின்றனர். குறிப்பாக வேசல் என்று சொல்லப்படுகின்ற மாவட்டத்தில் எழுபதனாயிரம் இவ்வகையான வாக்கு அட்டைகள் புதிதாக அச்சடிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பிட்ட தினங்களுக்கு முதல் இது வாக்காளர்களுக்கு இது அனுப்பி வைக்கப்படும் என்றும் இந்த நகர நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது. இதேபோல் போடன்சே என்று சொல்லப்படுகின்ற பாடன்-வுர்ட்டம்பர்க் மாநிலத்தில் உள்ள ஒரு நகரத்திலும் இவ்வகையான ஒரு செயற்பாடு நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த பிரதேசத்தில் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குச்சீட்டுகள் செல்லுபடியாகாமல் போய்விட்டதாகவும் இதற்காக புதிதாக வாக்குச்சீட்டுகள் அச்சடிக்கப்பட்டதாகவும் செய்திகளை தெரிவிக்கின்றன.
பாலர் பாடசாலையில் பணியாற்றிய இருவர் இரண்டு ஆசிரியர்கள் தண்டனைக்கு உள்ளாகியிருக்கின்றார்கள்.
கெல்சங்கர்சன் என்ற பிரதேசத்துள்ள பாலர் பாடசாலை ஒன்றில் கடமையாற்றிய இரண்டு பணியாளர்களுக்கு மாவட்ட நீதிமன்றம் எசமா எசனானது தீர்ப்பொன்றை வழங்கியிருக்கின்றது. அதாவது இந்த பாலர் பாடசாலையில் கடமையாற்றிய இரண்டு ஆசிரியர்கள் இந்த பாடசாலையில் வந்திருந்த இரண்டு வயது குழந்தை ஒன்றினுடைய நடவடிக்கையில் கூடுதலான கவனத்தை செலுத்தவில்லை என்ற காரணத்தினால் நீதிமன்றம் தற்பொழுது இவருக்கு இவர்களுக்கு ஆறு மாத கடூழிய சிறை தண்டனை விதித்து பின்னர் இதை நன்னடத்தை பிணையாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று ரெண்டு வயது குழந்தை ஒன்று இந்த பாலர் பாடசாலைக்கு வந்ததாகவும் முதல் தடவையாக இந்த பாடசாலையில் ஒரு மணி வரையும் இந்த குழந்தை நின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த குழந்தையானது தன்னிச்சையாக இந்த பாடசாலையை விட்டு வெளியேறி வீதியை கடந்து ஒரு இடத்திற்கு சென்றிருக்கின்றது. இதே வேளையில் அயலவர்கள் இதை கண்டு இந்த குழந்தை குழந்தையை மீண்டும் இந்த பாட பாடசாலைக்கு அழைத்து வந்திருக்கின்றார்கள். இதே வேளையில் இதன் காரணத்தினால் இந்த பாட பாடசாலை பணியாளர்கள் இந்த குழந்தையை ஒரு கட்டிலில் படுக்க வைத்ததாகவும் இதே வேளையில் இந்த குழந்தையானது கட்டிலுடைய சட்டங்கள் ஊடாக வெளியே வருவதற்கு முயற்சி செய்த பொழுது இந்த சட்டங்களுக்கு கழுத்து அகப்பட்ட நிலையில் இந்த குழந்தை இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தால் அரசமைப்பு சட்டத்தின் நீதிபதி ஏசன் ஏசன் இந்த பணியாளர்களுக்கு எதிராக வழக்கை தொடர்ந்து இப்பொழுது நீதிமன்றமானது இவர்களுக்கு தண்டனை விதித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
Germany நாட்டில் சுற்றுச்சூழல் தொடர்பாக கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. இந்த வகையில் வீடுகளில் சூடேற்றிகளுக்கான நிதியுதவி வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிதி உதவி என்பது சிடியு கட்சி ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் நீடிக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. விவரங்களுடன் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany யின் கடந்த அரசாங்கமானது சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்கின்ற வெப்பமூட்டிகளை வீடுகளில் கட்டமைப்பதற்கு நிதியுதவி திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியிருந்தது. அதாவது சுற்றுப்புற சூழ்நிலைகளை பாதுகாக்கின்ற வகையில் எதிர்வரும் காலங்களில் வீடுகளில் உள்ள வெப்பமூட்டிகள் அமைய வேண்டும் என்ற காரணத்தினால் ஜெர்மன் அரசாங்கமானது தனி ஒரு வீட்டிற்கு இருபத்தி ஓராயிரம் யூரோ வரை நிதி உதவியாக வழங்கி வந்திருந்தது. இதே வேளையில் கடந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த நடைமுறை அமுலுக்கு வந்த பிற்பாடு ஜெர்மன் அரசாங்கமானது இதுவரை மூன்று தசம் ஆறு பில்லியன் யூரோக்களை இதற்காக வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதன் மூலம் இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூறு விண்ணப்பங்கள் சாதகமான முறையில் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு இந்த விண்ணப்பங்கள் அனுமதிக்கப்பட்டதாக செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது Germany யில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில், அதாவது இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேர்தல் நடைபெறுகின்றது. இந்த தேர்தலின் பிற்பாடு சிடியு கட்சியானது ஆட்சிக்கு வந்தால் இந்த நிதியுதவி திட்டம் தொடர்ந்து நிலை பெறுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளதாக ஒரு பத்திரிகையானது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. அதாவது சிடியு மற்றும் எஃப்டிபி கட்சி ஏற்கனவே இந்த திட்டத்திற்கு எதிரான தமது நிலைப்பாட்டை கொண்டிருந்தன. இதே வேளையில் கடந்த அரசாங்கத்தில் கூட்டு கட்சியில் அங்கம் வகித்த எஸ்பிடி மற்றும் பசுமை கட்சியினுடைய பிரேரணைகளின் காரணமாக இந்த திட்டமானது அமுலுக்கு வந்திருந்தது. இதே வேளையில் இந்த புதிய அரசாங்கம் இந்த விடயத்தில் எவ்வகையான அணுகுமுறையை கைக்கொள்ளும் என்பது பற்றி இந்த புதிய அரசு ஆட்சியை கைப்பற்றிய பிற்பாடே அது பற்றி தெரிய வரும் என்றும் இந்த பத்திரிகையில் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அகதிகள் Germany க்கு வருகை தருவதை தடுக்கப் போவதில்லை என்று தற்பொழுது தேர்தல் பிரச்சார மேடைகளில் பேசப்பட்டு வருகின்றது.
ஜெர்மன் தேர்தலானது தற்பொழுது அகதிகள் விடயத்தில் களைகட்டியுள்ள நிலையில் எஸ்பிடி என்று சொல்லப்படுகின்ற சமூக ஜனநாயக கட்சியினுடைய தலைவரான கிளிங்பைன் அவர்கள் தமது அரசாங்கமானது அகதிகள் ஜெர்மன் நாட்டு எல்லையூடாக வருவதை எவ்வகையிலும் தடுக்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். அதாவது இது ஜெர்மன் நாட்டு அகதி சட்டத்திற்கும் ஐரோப்பாவினுடைய கொள்கைக்கும் விரோதமான செயற்பாடு என்று அவர் கூறியிருக்கின்றார். இது எவ்வாறாக இருந்தாலும் கடந்த வாரம் புதிய கடுமையான அகதி சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கு Germany யின் எதிர்க்கட்சியான சிடியு கட்சி பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து கொண்டு வந்திருந்தது. இந்த சட்டமானது தோல்வியடைந்த நிலையில் தற்பொழுது கட்சிகளுக்கு எவ்வகையான செல்வாக்கு உள்ளது பற்றி ஒரு கருத்து கணிப்பு நடைபெற்றிருந்தது. இந்த கருத்து கணிப்பில் சிடியு கட்சிக்கு இதனுடைய கடந்த கால நடவடிக்கையினால் எவ்வகையான பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது எஸ்பிடி கட்சி கட்சிக்கும் பசுமை கட்சிக்கும் தற்பொழுது பதினைந்து சதவீதமான மக்கள் வாக்களிப்பார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் மக்கள் எந்த வேட்பாளரை கூடுதலாக தெரிவு செய்ய விருப்பம் உள்ளார்கள் என்றது பற்றி ஒரு கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. இந்த கருத்து கணிப்பின் பொழுது தற்போதைய அதிபராக இருக்கின்ற ஓலாஃப் ஷோல்ஸ் அவருக்கு பதினெட்டு சதவீதமான ஜெர்மனியர்கள் வாக்களிக்க தயார் என்றும், இதே வேளையில் எதிர்க்கட்சி தலைவரான ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவருக்கு முப்பத்தி ரெண்டு சதவீதமான ஜெர்மனியர்கள் வாக்களிக்க தயார் உள்ளதாகவும், பசுமை கட்சியினுடைய தலைவரான ஹாபெக் என்று சொல்லப்படுகின்ற முக்கிய அரசியல் பிரமுகருக்கு இருபத்தி நாலு விதமான மக்கள் இவர் இந்த நாட்டின் அதிபராக வருவதற்கு வாக்களிக்க தயாராக உள்ளதாக கூறியிருக்கின்றார்கள். இதே வேளையில் ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சியினுடைய அதிபர் வேட்பாளரான அலிஷ் பைடர் அவர்களுக்கு பதிமூன்று சதவீதமான ஜெர்மனியர்கள் தமது வாக்கை அளிக்க தயாராக உள்ளதாக கூறியிருக்கின்றார்கள்.
Germany டோட்முண்டில் கே கே எல் டெக்ஸ்டீலியன் எட்டாவது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். கே கே எல் டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ் ஸ்ட்ராசா ஐம்பத்தாறு, டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய படையினர் பல முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இன்றைய தினம் ஏற்கனவே ரஷ்யாவின் பிரதேசமாக கருதப்படுகின்ற குர்ஸ்க் என்ற பிரதேசத்தில் ஆயிரம் சதுர கிலோமீட்டரை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த உக்ரைன் அரசு படையினர் இன்று மற்றும் ஒரு வலிந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குர்ஸ்க் பிரதேசத்தில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் வரை ரஷ்ய பிரதேசத்துக்குள் உக்ரைன் இராணுவத்தினர் ஊடுருவி தற்பொழுது பின்புறமாக குர்ஸ்க் பிரதேசத்தில் நுழைந்த ரஷ்ய இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் வெகு விரைவில் Germany இன் நகரமான முன்ஷனில் உலகளாவிய ரீதியில் நடைபெறுகின்ற பாதுகாப்பு மாநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த பாதுகாப்பு மாநாட்டில் அமெரிக்காவின் வெளிவிவகார அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் உக்ரைன் ரஷ்யன் போர் விடயமாக சில கா காட்டமான நடவடிக்கைகள் பற்றி விவரிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது கிரைமியா சொல்லப்படுகின்ற பிரதேசமானது ஏற்கனவே ரஷ்ய இராணுவத்தினால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த பிரதேசமாகும். இதே வேளையில் புதிய சமாதான திட்டத்தின் பிரகாரம் இந்த கிரைமியா என்று சொல்லப்படுகின்ற பிரதேசமானது விடுமுறை பிரதேசமாக விடுமுறை கழிக்கின்ற பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் என்றும் ஏற்கனவே ரஷ்யாவினால் கட்டுப்படுத்த கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வைத்திருக்கின்ற உக்ரைன் பிரதேசங்களிலிருந்து ரஷ்ய இராணுவம் பின்வாங்க வேண்டும் என்ற கொள்கையை இவர் பிரதிபலிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்ய இராணுவத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இலங்கை பிரஜைகள் சேர்ந்துள்ளதாக இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் ஏற்கனவே இவர்கள் பலவந்தமான முறையில் ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்கப்பட்டதாக கூறப்படுகின்ற கருத்தை நிராகரித்த இலங்கையினுடைய வெளிநாட்டு அமைச்சர் இவர்கள் தமது சொந்த விருப்பத்தில் சேர்ந்ததாகவும் இதே வேளையில் இந்த யுத்தத்தில் மொத்தமாக ஐம்பத்தி ஒரு இலங்கையர்கள் கொல்லப்பட்டதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க இலங்கையின் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழ் இளைஞர்கள் வலுக்கட்டாயமாக இந்த ரஷ்ய இராணுவத்தில் இராணுவ வீரராக சேர்க்கப்பட்டதாக இவ்வாறு சேர்க்கப்பட்ட தா சேர்க்கப்பட்டவர்களின் தாய் தந்தையர்கள் தமக்கு முறைப்பாடு தெரிவித்து உள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் காரணத்தினால் இலங்கை அரசாங்கமானது இந்த மோதலில் எவ்வளவு இலங்கை தமிழர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பது பற்றிய விவரங்களும் எத்தனை பேர் இவ்வாறு தமிழர்கள் இந்த இராணுவத்தில் உள்ளார் உள்ளார் என்பது பற்றி விவரங்களை தனக்கு தெரிய வேண்டும் என்று இலங்கையுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் அவர்களை கேட்டுள்ளதாக இலங்கையின் பத்திரிகையானது செய்தி ஒன்றை தெரிவித்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
தமிழ் தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany இல் புடவை மலிவு விற்பனையில் உங்களை மகிழ்விக்கும் நியோரா ஒவ்வொரு வார இறுதியிலும் ஒவ்வொரு இடங்களுக்கு வருகை தருகின்றார்கள். பிப்ரவரி எட்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை லண்டோ. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸ்டுட்கார்ட். எழுபது வீதம் வரை விலை கழிவு. Buy two get one free. ஆடை திணுசுகள் அனைத்தும் நீங்கள் மலிவு விலையில் அள்ளிச் செல்ல நியோரா மெகா சேல்.